Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் ஷார்ட்ஸில் வர கமெண்ட்ஸ் படித்து ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து அதிகமாக வெட்டிங் டே பர்த்டேக்கு விஷ் பண்ண சொல்லியிருந்தீங்க. ஒன்றா நான் ஷார்ட்ஸில் சொல்ல முடியலை, அதுக்காக ஓகே ஒரு வீடியோவாகவே போட்டுடலாம் அப்படின்னு தான் ட்ரை பண்ணேன். க நல்லா இருந்தது அப்படின்னா கண்டினியூவாக இதே மாதிரி சப்போர்ட் பண்ணிங்கன்னா டெய்லி கூட ஒரு வீடியோ அப்டேட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பர்த்டேக்கு விஷ் பண்ணிடுவோமா. ரேகா, சௌந்தர்யா, சங்கவி, வேலு நாச்சியார் அவங்களுக்கு பர்த்டே, இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். எப்போ ஹாப்பியாக இருங்க. Second wedding day Maheswari Harikrishnan, Senthilkumar, Pandiselvi அவங்களுக்கு இனிய இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எப்போவும் ஹாப்பியாக இருங்க. நிறைய பேர் விஷ் பண்ண சொல்லியிருக்காங்க, பட் நான் எழுதி வைக்கல, கொஞ்சமாக தான் நான் எழுதி வச்சேன். மற்றது நம்ம ஃபோனில் வர கமெண்ட்ஸ் பார்த்தே படிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டாக நேற்று காலையில் போட்ட வீடியோவுக்கு வந்து நம்ம ஷார்ட்ஸுக்கு மட்டும் சொல்லலாம், ஏன்னா நேற்றுலேயும் விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்களா, அதனால் சொல்லலாமா. ஃபஸ்ட் இப்போ ஷார்ட்ஸில் வர கமெண்ட்ஸ் படிக்கலாமா. ஃபஸ்ட்டு வந்து நேற்று காலையில் ஃபோட்டோ மார்னிங் மினி பிளாக்குள்ள கமெண்ட்ஸ் தான் படிக்க போகிறேன். ஒருத்தவங்க ஹாய் அக்கா, என் பொண்ணு நேம் அஸ்விதா, அவள் நேம் சொல்லி ஒரு ஹாய் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஹாய் அஸ்விதா குட்டி, எப்படி இருக்கீங்க? அப்புறம் ராஜேஸ்வரி அப்படின்னு இல்லை ராஜேஷ் மாரி அவங்க வந்து எப்போ சென்னை வரீங்கன்னு கேட்டிருக்காங்க. நான் இந்த மந்த் நான் நெக்ஸ்ட் வீக் தான் சென்னை வருவேன். இவங்க நிறையா பேர் எப்போ சென்னை வருவீங்கன்னு கேட்குறீங்க. நான் நெக்ஸ்ட் வீக் வந்துடுவேன். இப்போ ஒரு சில செலப்ரேஷன் இருக்கிறதுனால ஊரில் இருக்கேன். சுஸ்மி ஹாய் சொல்ல சொன்னாங்க. ஹாய் சுஸ்மி சிஸ்டர், நீங்கள் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கீங்க, என்னால் சொல்ல முடியல, எப்படி இருக்கீங்க? சூர்யா அக்கா, இது சின்ன கோ என் கோலம் எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. உண்மையாகவே ரொம்ப ரொம்ப thank you. நான் அவ்வளோ கோலம் போட மாட்டேன். அப்புறம் சங்கீதா அப்படின்னு ஒருத்தர் ஹாய் சொல்ல சொன்னாங்க. ஹாய் சங்கீதா அக்கா, எப்படி இருக்கீங்க? சாரு அவங்க வந்து அக்கா நாளைக்கு எனக்கு பர்த்டே. ஆமாம், நேற்றே நான் விஷ் பண்ணிட்டேன் அவங்களுக்கு. இது வந்து நேற்றுக்குள்ளே காலையில் வீடியோ தானே. சாருமதிக்கு நேற்று பர்த்டே விஷ் பண்ணியாச்சு. அப்புறம் பிரியா பிரியா எனக்கு பிரியா வந்து ரொம்ப நாளாக கமெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் இதுவரை வந்து எனக்கு ஹாய் சொல்லுங்கன்னு சொன்னதே இல்லை, இன்றைக்கி தான் சொல்லியிருக்காங்க. ஹாய் பிரியா, நீங்கள் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். வந்து ஆல்ரெடி இவங்க வந்து எல்லா வீடியோக்குமே எல்லா ஷார்ட்ஸ்க்குமே எனக்கு கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்க எனக்கு ரொம்ப ஸ்பெஷல், ஏன்னா ஸ்பெஷல் தான் எனக்கு அவங்க ரொம்ப. ஹாய் பிரியா, இதே மாதிரி எனக்கு கண்டினியூவாக சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் சிஸ்டர் நீங்கள் எங்கே இருக்கீங்க? நான் வந்து எங்கள் வீட்டில் இருக்கேன், செல்வா வீட்டில் இருக்கேன். மலர்விழி ஹாய் சொல்ல சொல்லியிருக்காங்க. ஹாய் மலர்விழி அக்கா, நீங்களும் ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கீங்க, என்னால் ஷார்ட்ஸை சொல்ல முடியலை, கோச்சிக்காதீங்க. என் பையனுக்கு நாலாவது பர்த்டே விஷ் பண்ண சொன்னாங்க. ஆமாம், நான் நாலாந்தேதி தான் வருது, நம்ம நாலாந்தேதி விஷ் பண்ணுறேன், கண்டிப்பாக விஷ் பண்ணுறேன் கௌசல்யா அக்கா. செகண்டு வந்து ஹாய் சிஸ்டர், என்னோடய பையனுக்கு டுமாரோ பர்த்டே. இது நேற்றே விஷ் பண்ணிட்டோம் நம்ம. சங்கரி சிஸ்டர் ஹாய் சொல்ல சொல்லியிருக்காங்க. ஹாய் சங்கரி சிஸ்டர், அவங்க சொல்லியிருக்காங்க நான் ரீசெண்டாக தான் உங்கள் வீடியோ பார்க்குறேன், நான் அடிக்ட் ஆகிட்டேன்னு சொல்லியிருக்காங்க. உண்மையாகவே கேட்க ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பட் அந்த அடிக்ட் ஆகிட்டேன் அந்த வார்த்தை மட்டும் வேணாம் சிஸ்டர், உங்களே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ராஜலக்ஷ்மி திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. நான் நேற்றே சொல்லிட்டேன், ஏன்னா நேற்று திங்கட்கிழமை கூட வீடியோ இல்லை அப்படின்னா. அப்புறம் நம்ம திவ்யா அக்கா சூப்பர்டா, எனக்கும் ரஸ்க்கு பிடிக்கும்னு போட்டிருக்காங்க. ஆமாம், அதுமா இன்றைக்கி வந்து ஆஃப்டர்நூன் மதியம் ஒரு வீடியோ இப்போ ஷார்ட்ஸ் போடுறேன்னா அதில் வர கமெண்ட்ஸ் படிக்கலாமா? ஒருத்தவங்களுக்கு வந்து பர்த்டேக்கு விஷ் பண்ணேன், பர்த்டேக்கா இருக்கா நேம் ஒழுங்காக தெரியலை. அவங்க தே thanks அக்கா, இன்றைக்கி நல்லபடியாக அங்கே செலப்ரேஷன் பண்ணிட்டோம், ஸ்கூலில் எல்லா பிள்ளைங்களுக்குமே மதிய சாப்பாடு போட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கேட்கும்போதே நல்லா இருக்குல்ல. நான் ஸ்கூல் படிக்கும்போதும் எங்கள் ஊரில் ஒரு தாத்தா இறந்த நாளாக பிறந்த நாளான்னு தெரியலை, அவங்க நினைவு நாள் நினைக்கிறேன். ஆமாம், அப்போ வந்து ஸ்கூலில் சாப்பாடு கொடுத்து நோட்டு புக்கெலாம் கொடுப்பாங்க. அப்போ வந்து எப்படா வருஷம் வருஷம் ஒரு நினைவு நாள் வரும் அப்படின்னு நான் எதிர்பார்ப்பேன். அந்த நோட்டு வாங்குறதுக்கு, நோட்டு பேனாலாம் வாங்குறதுக்கு. அதை நீங்கள் சொல்லும் போது எனக்கு அதோட ஞாபகம் வந்திருந்தது. பரவாயில்ல, இதே மாதிரி எல்லோரும் பண்ணால் கூட நல்லாயிருக்கும்ல அப்படின்னு அஞ்சு சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. ஊர்லேருந்து நீங்கள் போடுற வீடியோ எல்லாமே சூப்பர் சிஸ்டர், ஜாலியாக இருக்குது பார்க்க அப்படின்னு போட்டிருக்காங்க. தேங்க்ஸ்க்கா, நானும் ஊரில் இருக்கும்போது ஜாலியாக இருப்பேன். நான் நாலு பேர் காட்டுறதுனால உங்களுக்கு அப்படி இருக்குது. சென்னையிலேருந்து செல்வானா செல்வானா அப்படின்னு இங்கே எல்லாருமே சூப்பராக இருக்கும். அப்புறம் திவ்யாக்கா மூஞ்சியெல்லாம் பருவாக இருக்குது அப்படின்னு சொல்லவும் மஞ்சள், கஸ்தூரி, தயிர்லாம் யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. எனக்கு மஞ்சள்னாவே அலர்ஜி அக்கா. அப்புறம் திவ்யா அக்கா வந்து மாஸ்க் போட சொல்லியிருக்காங்க. எனக்கு மூஞ்சிக்கு எதுவுமே செட் ஆகாது. அப்புறம் வந்து Priya sister hi hi sister, உங்கள் வீடியோக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், லவ் you சொல்லியிருக்காங்க. எனக்கும் பிரியா சிஸ்டர் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நிறையா சப்போர்ட் அண்ட் லவ் கொடுக்குறாங்க பிரியா சிஸ்டர். என் ஹேர் ஸ்டைல் போட சொல்லியிருக்காங்க அகல்யா. என் ஹேர் ஸ்டைல் இது ஒரு ஹேர் ஸ்டைல் அக்கா, ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு வீடியோ போடுறேன் அக்கா. அப்புறம் என்ன எனக்கு என்ன உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், லவ் you அக்கான்னு போட்டிருக்காங்க. பிரேம் சிக்ஸ் செவன் அப்படின்னா நேம் இல்லை, ஐடி ஒரு நம்பர் மாதிரி இருக்குது, சொல்ல எனக்கு தெரியலை. அப்புறம் அப்புறம் ஒரு சீரியல் வந்து அத்தை ஒரு அழுதுகிட்டே இருக்காங்க, அந்த சீரியலை தான் எங்கள் அத்தை பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு போடும்போது எந்த சீரியல்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஒரு அக்கா சொல்லியிருக்காங்க மகாநதி அப்படின்னு ஒரு சீரியல். ஆமாம், அதுதாங்க்கா, அந்த சீரியலே தாங்க்கா. ரவி ரவி இலக்கியா கேட்டிருக்காங்க, நீங்கள் அண்ணனை மிஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு. செல்வாவை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன், நான் தான் அவனை மிஸ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். ஆனால் இதுவரை செல்வா மிஸ் you கூட சொல்லவே இல்லை. பட் நான் செல்வாவை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எனக்கு தெரியும் செல்வா நான் இல்லாமல் இருக்க மாட்டான் அப்படின்னு. அப்புறம் ஸ்ரீ கௌசி ஹாய் சொல்ல சொல்லியிருக்காங்க. ஹாய் சிஸ்டர், என்னோட அண்ணன் சொல்லி ஒரு ஹாய் சொல்லுங்கள், வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஒருத்தவங்க நேம் சொல்லி போட்டுகிட்டே இருந்தாங்க. நான் வந்து ஷார்ட்ஸில் வந்து நேம் சொல்லாததுக்கு காரணம் என்னென்னா, ஷார்ட்ஸ் வந்து ஒரு நிமிஷம்தான்.
இன்னைக்கு மதியம் நல்லா மயக்கம்.
அந்த ஒரு நிமிஷத்தில் என்னால் எல்லாருடைய நேமுமே சொல்ல முடியல.
இன்னைக்கு ம
அதனால தான் நேம் சொல்கிறத நான் ஸ்டாப் பண்ணிட்டேன்.
எங்க
கம்மினா ஓகே சொல்லலாம் அப்படின்னு நீங்கள் எதுவும் கோச்சிக்காதீங்க.
இன்னைக்கு மதியம் நல்லா எல்லாருமே.
நஸ்ரீன் அவங்க கேட்டிருக்காங்க, எப்படிக்கா சலிக்காமல் எல்லா வேலையும் பார்க்குறீங்க அப்படின்னு. இல்லைக்கா, நான் வேலை பார்க்குற மாதிரியே தெரியும். பட் நான் என்ன வேலை பார்க்க ஸ்டார்ட் பண்ணாலும் அதில் எங்கள் அத்தை கை இல்லாமல் இருக்காது. எங்கள் அத்தை தான் எல்லாமே பண்ணுறது. நான் சும்மா மேலோட்டமாக தான் பார்த்துட்ருப்பேன். நான் கஷ்டமான வேலைலாம் பார்க்க மாட்டேன். எல்லாமே மேக்ஸிமம் அத்தை ஹெல்ப் பண்ணிடுவாங்க. இப்படி சிஸ்டர் உங்கள் வீடியோ பார்க்க சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Thank you sister. அப்புறம் thank you அப்பா. ஆமாம், மாமாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னானா எல்லோரும் மாமா எப்படி இருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. மாமாவுக்கு சும்மா மயக்கம் தலை சுத்தெல்லாம், இப்போ நல்லா இருக்காங்க மாமா.
என்னோட பெரிய ஃபேனாக எம்எஸ்பி இருபத்தொம்போது தொண்ணூற்றி மூணு ஆறு அப்படின்னு இருக்க ஐடி. ஜெபான்னு ஒரு சிஸ்டர் ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய் சிஸ்டர், உங்கள் வீடியோ எல்லாமே சூப்பராக இருக்குது அப்படின்னு அவங்க பேர் சொல்ல சொல்லியிருக்காங்க. ஹாய் ஜெபா சிஸ்டர், உண்மையாகவே thank you. இதே மாதிரி நம்ம வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் செப்டம்பரில் ஒருத்தவங்க விஷ் பண்ண சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ஞாபகப்படுத்துங்க, நான் விஷ் பண்ணுறேன் சிஸ்டர். ஹோம் டூர் கேட்டிருக்கீங்க. நான் இன்றைக்கி தான் வீட்டை க்ளீன் பண்ணியிருக்கேன். கால் நாளைக்கு கண்டிப்பாக ஹோம் டூர் போடுறேன். ஒருத்தவங்க வீடியோ எடுக்க இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சேன், அதனால தான் ஹோம் டூர் இன்னும் போடாமல் இருந்தேன். நாளைக்கு கண்டிப்பாக நான் ஹோம் டூர் போடுறேன். செந்தில்குமார் சிஸ்டர், நாளைக்கு எனக்கு வெட்டிங் அனிவர்சரி. ஆமாம், விஷ் பண்ணியாச்சு அவங்களுக்கு. செந்தில்குமார் பாண்டிச்செல்வி அவங்களுக்கு வெட்டிங் டேக் விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க, நான் விஷ் பண்ணிட்டேன். நீங்கள் ஊரில் இருக்கீங்க, எப்போ சென்னைக்கு வருவீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் நெக்ஸ்ட் வீக் வந்துடுவேன் சிஸ்டர் சென்னைக்கு. அப்புறம் ஹாய் சிஸ்டர், ஹாய் அக்கா. அப்புறம் செல்வா சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவான் அப்படின்னு திவ்யா அக்கா கேட்டிருக்காங்க. அவன் கடையில் வாங்கி சாப்பிட்ருவான், அப்படி வெளியில் சாப்பிட்டுக்குருவான்க்கா. அவன் நல்லா தான்க்கா இருக்கான், நான் தான்க்கா இங்கே இருக்கேன். அப்புறம் சௌந்தர்யா சௌந்தர்யா பாஸ்கர் சொல்லியிருக்காங்க, குட் மார்னிங் சிஸ்டர், எனக்கு நாளைக்கு பர்த்டே விஷ் பண்ணுங்க அப்படின்னு. நாளைக்குனா இன்றைக்கி தான் உங்களுக்கு பர்த்டே. பட் அவங்க நேம் சொல்லலை, இருந்தாலும் சௌந்தர்யா சிஸ்டர் ஹாப்பி பர்த்டே. இருபத்தி எட்டு பாப்பா எங்களுக்கு டுமாரோ வெட்டிங் அனிவர்சரி. மகேஸ்வர், உங்கள் அக்கா எந்த ஊர்? எனக்கு எந்த ஊருன்னு நிறையா பேர் கேட்டிருக்கீங்க. நான் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் ஆர்எஸ் மங்கலம் பக்கத்தில் ஒரு கிராமம். என் கிராமத்தை சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை. அப்புறம் Priya sister, hi sister. Priya sister, நீங்கள் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் சிஸ்டர். நாளைக்கு வெட்டிங் அனிவர்சரி. நிறையா பேர் வந்து வெட்டிங் டே விஷ் பண்ணுங்கள், பர்த்டே டே விஷ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் பேர் சொல்ல மாட்டேன்றீங்க, நான் எப்படி விஷ் பண்ண முடியும் சொல்லுங்கள். எலிசா ஹாய் சொல்லி சொல்லியிருக்காங்க. Hi Elisha sister. அப்புறம் ஒருத்தவங்க சிவகாமி அவங்க நேம் சொல்ல சொல்லியிருக்காங்க. சிவகாமி சிட்டூர் அவங்க. ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? அப்புறம் ஸ்ரீ கௌசி ஹாய் சொல்ல சொல்லியிருக்காங்க. ஹாய் ஸ்ரீ கௌசி சிஸ்டர். மாமாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னதுனால நிறையா பேர் மாமா உடம்புக்கு எப்படி இருக்குன்னு கேட்குறீங்க. மாமா இப்போ சூப்பராக இருக்காங்க. இது மீன் பொரிச்சேன், பெரிய தாச்சியில் பொரிக்கவும் எல்லாரும் மாதிரி என்ன பெரிய தாச்சி, இவ்வளோ பெரிய தாச்சியான்னு கேட்டிருக்கீங்க. அவ்வளோ பெரிய தாச்சியில் வந்து நிறையா மீன் போட்டுறலாம். அது மட்டும் இல்லாமல் உடைக்காமல் திருப்பி போட்டுறலாம். அதனால தான் நான் அவ்வளோ பெரிய தாச்சி வச்சு மீன் பொரிப்பேன். பட் எங்கள் அத்தை சின்னதில் தான் பொரிப்பாங்க, அவங்களுக்கு செட் ஆகிடுச்சு. பட் எனக்கு செட் ஆகலையா, அதனால இன்னொன்று வந்து தோசைக்கல்லில் மீன் பொரிங்கன்னு சொல்லியிருந்தீங்க. தோசைக்கல்லில் யா எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு வந்து எண்ணெயில் போட்டால் தான் முறுமுறுன்னு இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். நான் சென்னையிலனா தோசைக்கல்லில் தான் பொரிப்பேன். பட் இங்கே தாச்சியில் நல்லா நிறைய எண்ணெய் ஊற்றி பொரிக்கிறனால நல்லா முறுமுறுன்னு இருக்குமா, அதனால தான் நான் இதில் போடுவேன். பாத்திமா சிஸ்டர் ஹாய் சொல்லிகிட்டே சொல்ல சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஹாய் பாத்திமா சிஸ்டர். எல்லோரும் ஷார்ட்ஸில் நேம் சொல்ல முடியல, கோச்சிக்காதீங்க. ஷார்ட்ஸ் வந்து ஒரு நிமிஷம் தான். அதில் என்னோடய வீடியோ அந்த ஷார்ட்ஸ் போடுறதுக்கு எனக்கு உண்மையாகவே பத்த மாட்டேங்குது. பாதி இதை எடிட் பண்ணி எடிட் பண்ணி தான் போடுவேன். இதில் நேம் சொல்கிறது வந்து கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக இருக்குது. நீங்கள் நான் சொல்ல சொல்ல நீங்கள் நேம் சொல்லிகிட்டே இருக்கீங்க. நீங்கள் சொல்ல சொல்லி எனக்கு நேம் சொல்ல முடியலை அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கோச்சிக்காதீங்க. பட் வந்து இந்த வீடியோ ஓகே ஓரளவு நீங்கள் பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா வீக்லி ஒன் டைம் இல்லைன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட நான் கமெண்ட்ஸ் படித்து வீடியோ போடுறேன்.
மூஞ்சில் பரு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு ஒரு சில பேர் கடலை மாவு யூஸ் பண்ண சொல்லியிருந்தீங்க. தயிர், மஞ்சள், க கஸ்தூரி மஞ்சள் அப்படின்னு. என் மூஞ்சிக்கு, இந்த அழகு மூஞ்சிக்கு எனக்கு எதுவுமே செட் ஆகாது. எதுவும் நான் போடவும் மாட்டேன். மூஞ்சிக்கு என்ன போட்டாலும் எனக்கு செட் ஆகாது. அப்புறம் அர்ச்சனா, ஆமாம், அர்ச்சனா அருள் வந்து நிறையா சொல்லியிருந்தாங்க, ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு தூங்குங்க அப்படின்னு. அதெல்லாம் பண்ணிட்டு தான்க்கா இருக்கேன். பட் எனக்கு செட் ஆகலை, பார்க்கலாம் அப்படின்னு. மாமாவுக்கு இப்போ பரவாயில்லையான்னு கேட்டிருக்கேன். மாமாவுக்கு இப்போ சூப்பராக இருக்காங்க. என் அப்புத்தாவை காட்ட சொல்லியிருக்கேன். நிறையா வீடியோவில் என் அப்புத்தாவை காட்டிகிட்ருக்கேன். அப்புறம் ஜெபமாலை, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்க்கா, உங்களை எப்படியாச்சும் என்னை எப்படியாவது பார்க்கணுன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு என்ன பார்க்க ஏன்க்கா? சரி ஓகே, இருந்தாலும் ஆசைப்படுறீங்க. நான் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்கேன். இன்ஸ்டாகிராம் ஐடி ஆல்ரெடி கொடுத்துருக்கேன், அதில் வாங்க சேட் பண்ணுங்கள். நீங்கள் கண்டிப்பாக எங்கேயாவது பார்க்குற மாதிரி இருந்தால் மீட் பண்ணலாம். தியா தர்ஷினி வந்து சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thanks அக்கா. மாமாவுக்கு என்னாச்சு? மாமா நல்லா இருக்காங்க. அடுப்பு மேலே எதுக்கு ஓடு வச்சுருக்கீங்க அப்படின்னு சத்யா கேட்டிருக்காங்க. அந்த க இது விறகு அடுப்பில் கறி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. இன்னொன்று வந்து காற்றடிக்கும்போது அந்த தீயெல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு செதறுமா. பட் இது இருக்கும்போது காற்றடிச்சாலும் கரெக்டாக தீ வந்துடும். அதனால் அத்தை வச்சுருக்காங்க. ஆமாம், நிஷா வந்து தோசைக்கல்ல மீன் பொரிங்கன்னு சொல்லியிருக்காங்க. இல்லை, எனக்கு அது பார்த்துக்கலாங்க்கா. என்னாச்சு, எப்படி இருக்கீங்க மஞ்சு, எப்படி இருக்கீங்க சிஸ்டர்னு போட்டிருக்காங்க. நான் சூப்பராக இருக்கேன்க்கா. என்னை என்னை வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமாம், சுஸ்மி சுஸ்மி சிஸ்டர் வந்து ஹாய் சொல்ல சொல்லி நிறையா வீடியோவில் கேட்டிருக்காங்க. ஹாய் சுஸ்மி சிஸ்டர், என்ன உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? எனக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும் சுஸ்மி சிஸ்டர். நாளைக்கு என்னோடய பர்த்டே. ஓகே சங்கரி அவங்க, நான் இன்றைக்கி பர்த்டேக்கு ஆல்ரெடி விஷ் பண்ணியாச்சு. ஹாப்பி பர்த்டே சங்கரி, எப்பவும் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. அப்புறம் ஆசியாவும் கேட்டிருக்காங்க, மீன் பொரிக்க இவ்வளோ பெரிய சட்டியா அப்படின்னு. ஆமாம், அப்போ தான் மீன் எனக்கு மொறு மொறுன்னு இருக்கும் அப்படின்னு. செர்வின் அப்படிங்க, செர்வின் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட் பின் பண்ண சொல்லியிருக்காங்க, பின் பண்ணிட்டேன். இது வந்து நேற்று மதியத்துக்குள்ள விளாக்கு. திவ்யாக்கா சூப்பர்ரா தங்கம் அப்படின்னு போட்டிருக்காங்க. Thanks திவ்யாக்கா. அப்புறம் hi sister, I am Priya. Priya sister hi Priya sister. அப்புறம் ஆமாம், வேலு நாச்சியார் அவங்க வந்து லீ லேகா அவங்க hi dear my daughter name Velu Nachiyar, August இருபத்தொம்போது இன்றைக்கி பர்த்டேக்கு விஷ் பண்ண சொல்லியிருக்காங்க. வேலு நாச்சியார் குட்டி ஹாப்பி பர்த்டே செல்லக்குட்டி, எப்போ ஹாப்பியாக இருங்க. சுபா சிஸ்டர் ஹாய் சொல்ல சொல்லியிருக்காங்க. ஹாய் அக்கா. அப்புறம் ஹாய் பவித்ரா சிஸ்டர், நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க? நான் எங்கள் ஊரில் இருக்கேன், செல்வா ஊரில் இருக்கேன், எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்த ஊரில் இருக்கேன். சௌந்தர்யா சிஸ்டர், சௌந்தர்யா பாஸ்கர் அவங்களுக்கு பர்த்டே சொல்லி சொல்லியிருக்காங்க. ஹாய் பர்த்டே, ஹாய் பர்த்டேயா, ஹாய் என் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் சிஸ்டர். ஃபஸ்ட்டு டைம்னால கொஞ்சம் வாயெல்லாம் கொளருது, கோச்சிக்கிறாதீங்க, இந்த டைம் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அது வந்து எனக்கு குவைத்தில் குவைத்துலேருந்து போடுற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் குவைத்தில் இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. இல்லை, என் கொழுந்தன் குவைத்தில் இருக்கான். அதனால் அந்த ஒரு டைம் அந்த வீடியோ அனுப்பி இதை போடுங்க அப்படின்னு சொன்னால், அப்போ தான் நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால் அந்த வீடியோ போட்டேன். பட் அப்போதைக்கு அவ்வளோவா ரீச் ஆகாமல் இப்போ தான் வியூஸ் கூடுதுன்னு நினைக்கிறேன். அதனால் நிறைய பேர் கேட்குறீங்க. விஷ் விஷ் பண்ணுங்க. தமிழ் செல்வன் பிரியா கோவிஷ் பர்த்டே விஷ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. Tamil Selvan sister happy birthday. அப்புறம் எல்லோரும் வீட்டில் எல்லோரும் வீட்டில் எப்படி இருக்காங்க அப்படின்னு திவ்யாக்கா கேட்டிருக்காங்க. எல்லாருமே சூப்பராக இருக்காங்க அக்கா. நீங்களும் அவங்களும் இதை பற்றி பேசல, செல்வா பற்றி நான் பேசவே இல்லை, எப்படி இருக்கான்னு கேட்டிருக்காங்க. செல்வா சூப்பராக இருக்கான். பாப்பா நாளைக்கு நைட்டு கிளம்பி நாளை கழிச்சு சாட்டர்டே மார்னிங் வந்துடுவான். அவனுக்காக தான் எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். திவ்யாக்கா சூப்பர் சொல்லியிருக்காங்க, தேங்க்ஸ்க்கு. அப்புறம் ஓலை வெட்டிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லியிருப்பான்ல, அதனால் வினோ ஆமாம் வினோத் எஸ் வினோத்குமார் அப்படின்னு அவங்க அந்த அக்கா கேட்டிருக்காங்க. ஓலை வெட்டிட்டு வந்து அந்த கூடை பின்னும்போது எனக்கு வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக போடுறேன். ஹாய் கீர்த்தனா சிஸ்டர் ஹாய் சொல்ல சொல்லியிருக்காங்க. ஹாய் கீர்த்தனா சிஸ்டர். அப்புறம் மோனி பாரத் ஹாய் சொல்ல சொல்லியிருக்காங்க. Moni Bharathi hi sister. Umadevi hi Umadevi sister. உங்கள் நேம் சொல்லலை, கோச்சிக்காதீங்க. ஹாய் உமாதேவி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? அப்புறம் ஹாய் தன்யா சி பவித்ரா தன்யாஸ்ரீ சங்கரி பர்த்டேக்கு விஷ் பண்ணியாச்சு. மோனி ஹாய் மோனி ஹாய் அக்கா. பிரபாவதி சொல்லுங்கள். ஹாய் பிரபாவதி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? ஓகே, நான் போடுற கோலத்தை கொஞ்சம் பெருசாக காட்டுங்க, ஃபுல்லாக காட்டுங்கன்னு ஒருத்தவங்க அர்ச்சனா கேட்டுட்ருக்காங்க. ஆமாம் அர்ச்சனா காட்டுறேங்க்கா, நான் தான் வீடியோ எடுக்கிறேன். என்னை யாராவது வீடியோ எடுத்தால் கொஞ்சம் தூக்கி காட்ட சொல்லலாம். நானே வீடியோ எடுக்கிறேன்னா அந்த பொசிஷன் தேடி வைக்கிறதுக்கே எனக்கு கொஞ்சம் இதாகிடுது. பட் சாட்டர்டே செல்வா வந்து வந்து செல்வா வச்சு நான் வீடியோ எடுக்கிறேன். அத்தையை வச்சு வீடியோ எடுக்க சொல்லலாம், பட் அத்தை காலைல கொஞ்சம் அங்கிட்டு வேலையாக இருப்பாங்களா, அதனால் நான் அத்தைக்கு மேக்ஸிமம் கூப்பிட மாட்டேன். Bhaskar birthday Soundarya Bhaskar birthday use பண்ண சொல்லியிருக்காங்க. இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் சௌந்தர்யா பாஸ்கர் சிஸ்டர். அப்புறம் பிரியா சிஸ்டர் அனுப்பியிருக்காங்க. பிரியா சிஸ்டர் நேற்றே ஹாய் சொல்ல சொன்னீங்க, சாரி சிஸ்டர் என்னால் சொல்ல முடியல. ஹாய் பிரியா சிஸ்டர், love you love you. ஐயோ இந்திரா அப்படின்னு ஒருத்தவங்க காலேஜ் ஃபீஸ் கட்ட காசு கொடுங்க சிஸ்டர், நான் கொடுத்துறேன்னு சொல்லியிருக்கீங்க. சிஸ்டர் உங்களுக்கு எனக்கும் ஒரே ஒரு டிஃப்ரெண்ட் தான். நான் வீடியோ போடுறேன், நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க. பட் ரெண்டு பேருமே ஒரே நிலமையில தான் இருக்கோம். நமக்கும் கொடுக்குற அளவு இல்லை சிஸ்டர், நமக்கே பாதி இல்லை. கோச்சிக்காதீங்க, அது அப்படி தயவு செய்து யாரும் கேட்காதீங்க. ஒருத்தர் யூனிஃபார்ம் வாங்கணும் காசு கொடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஒருத்தர் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் காசுன்னு கேட்டிருந்தீங்க. உண்மையாகவே நான் கொடுக்குற நிலமையில இல்லை. பட் நாளை பின்ன யூடியூப்லேருந்து எனக்கு காசு வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு தரேன். இப்போதைக்கும் கொடுக்குற நிலமையில நான் இல்லை சிஸ்டர், கோச்சிக்காதீங்க. நாளைக்கு என்னோடய பர்த்டே விஷ் பண்ணுங்கள். நாளைக்கு தான் ஓகே விஷ் பண்ணிடுறேன். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்னு கேட்டிருக்காங்க. முத்து கீர்த்தனா, நான் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக். அரவிந்த் ஹாய் சொல்லி சொல்லியிருக்காங்க. ஹாய் அண்ணா. விமலா தர ஹாய் விமலா தரணி சிஸ்டர். அப்புறம் ஹாய் கௌசல்யா சிஸ்டர், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாய் ராஜி சிஸ்டர். நான் ஒருத்தவங்க என்னோடய நியூ சப்ஸ்கிரைபராக பிருந்தா பாரதி பிருந்தா பாரதி என்னோடய நியூ சப்ஸ்கிரைபரை ஹாய் சொல்ல சொல்லியிருக்காங்க. ஹாய் பிருந்தா பாரதி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? அப்புறம் பானு ஹாய் சொல்ல சொல்லியிருக்காங்க. ஹாய் பானு சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? இது வந்து இன்றைக்கி ஈவினிங் போட்ட வீடியோ.
அப்புறம் திவ்யா அக்கா சொல்லியிருக்காங்க, நான் இன்றைக்கி மதியம் ஒரு வீடியோ போட்டேன்னா அதுக்கு வந்து தயிர் வச்சு கருவாடு வச்சு சாப்பிட்டேன். எல்லாருமே தயிர் கூட கருவாடு சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறீங்க, அது எனக்கும் தெரியும். இருந்தாலும் தயிர் கஞ்சி பழைய கஞ்சி சாப்பிடும்போதே கருவாடு இருந்தால் நல்லாயிருக்குமே அப்படின்னு தோணும். அதனால தான் திவ்யா அக்கா நான் வந்து கம்மி பண்ணிக்கிறேன். நான் சொன்னேன்ல, காக்கா ஒன்று வந்து வெளியிலே வரமாட்டேங்குது, விரட்டி விரட்டி அடிக்குதுன்னு. இவ இவ்வளோ நேரம் நான் மாடியில் இருந்தது பார்க்கல போல, இப்போ வந்ததுலேருந்து வந்து கத்திகிட்ருக்கு. அப்புறம் மதியம் போட்ட ஷார்ட்ஸ் வந்து இந்த விளக்கு பூஜைக்கு போனேன், விளக்குல இருந்து கட்டியிருந்த தாலி என்ன பண்ணுறது அப்படின்னு எனக்கு தெரியலை உண்மையாகவே. அதான் ஃபஸ்ட்டு விளக்கு பூஜை. நான் அவங்க தாலியில் கோர்த்து போட சொல்லியிருந்தாங்க. ஓகே, அத்தை போட்டுக்கிறேன்னு அத்தைகிட்ட சொன்னால் அத்தை போட்டுப்பாங்க. பாத்திமா கேட்டிருக்காங்க, நீங்கள் ரேஷன் அரிசியாக யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஆமாங்க, நாங்கள் ரேஷன் அரிசி தான் யூஸ் பண்ணுவோம். சென்னையில் இருக்கும்போது கடையில் வாங்கி யூஸ் பண்ணுவோம். ஆனால் இங்கே வந்தால் ரேஷன் அரிசி தான் சாப்பிடுவோம். எனக்கெலாம் ரேஷன் அரிசி தான் சாப்பிட்டா சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அதுவும் எல்லா ரேஷன் அரிசியும் இல்லை, ஒன்றுனா மண் மாதிரி இருக்கும், ஒரு அரிசி தான் நல்லாயிருக்கும். ஆனால் வந்து நாங்கள் சென்னையில் இருக்கும்போது கடை அரிசியே சாப்பிட்டுட்டு இங்கே வந்து ரேஷன் அரிசி சாப்பிடணும்னு ஆசைப்படுவோம். எங்கள் அத்தை ரேஷன் அரிசியாக சாப்பிட்டுவிட்டு நாங்கள் வந்ததுக்கப்புறமாவது கடை அரிசி சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. அது ஓகே, நான்லாம் வேறு ரேஷன் அரிசி தான் சாப்பிடுவோம். ஆமாம். சோனியா திரும்ப கரு கருவாடு தயிர் கூட சாப்பிடக்கூடாதா? ஓகே சிஸ்டர், சங்கரி பர்த்டேக்கு யூஸ் பண்ணியாச்சு. என் வீட்டுக்கு எப்போ போவீங்கன்னு கேட்டிருக்கீங்க. இதுதான் என் வீடு. சுதா கார்த்திக் சிஸ்டர் ஹாய் சொல்ல சொல்லியிருக்காங்க. ஹாய் சுதா கார்த்திக் சிஸ்டர். இதெல்லாம் ஷார்ட்ஸ் கூட கமெண்ட்ஸு, வீடியோக்குள்ளே கமெண்ட் வந்து இன்னும் படிக்கலை, அதையும் படிச்சிடுறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, புளிக்குழம்போட ஃபுல் டே ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம்.
காக்கா வந்து கொத்திருமோன்னு பயமாக இருக்குது எனக்கு.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே அத்தை.
எங்கே கிடந்து இந்த காக்கா இப்போ வந்துச்சுன்னு எனக்கு தெரியலை, சுற்றிட்டே இருக்கா. அஜய் குமார் சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, உங்கள் வீடியோலாம் நான் விரும்பி பார்க்குறேன், எனக்கு சில நாளாக மனசே சரியில்லைக்கா, எனக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. கண்டிப்பாக உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறேன். எல்லாருக்குமே ஒரு கஷ்டம் இருக்கும், அந்த கஷ்டமும் உங்களுக்கு போயிடும் அப்படின்னு. திவ்யாக்கா திவ்யாக்கா வந்து ஹாப்பி மார்னிங்டா தங்கம், அப்பாவுக்கு இன்னும் உடம்பு சரியில்லையான்னு கேட்டிருக்காங்க. நல்லா இருக்காங்க இப்போ மாமா. அது மட்டும் இல்லாமல் பாட்டு கேட்டுகிட்டே டிவி பார்க்க எனக்கு வேலை பார்க்க எனக்கு பிடிக்கும்னு போட்டிருந்தேன், அவங்களும் எனக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விமலா தேவி ஹாய் சொல்ல சொல்லியிருக்காங்க. ஹாய் விமலா தேவி அக்கா. இலக்கியாவுக்கு ஒரு ஹாய் சொல்லுங்கள். ஹாய் இலக்கியா, எப்படி இருக்கீங்க? அப்புறம் இந்து ஹாய் சொல்லுங்கள். ஹாய் ஹிந்து அக்கா, எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா?
இது கொழுந்தா, எனக்கு ரெண்டு கொழுந்தா. ஒருத்த உமா உமா உமையா கேட்டிருக்காங்க, உங்களுக்கு எத்தனை கொழுந்தா, ஒரு கொழுந்தா ஃபாரினில் இருக்கா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு. எனக்கு ரெண்டு கொழுந்தா. ஒரு கொழுந்தா குவைத்தில் இருக்கான், இன்னொரு கொழுந்தா வீட்டில் தான் இருக்கான். ரெண்டு கொழுந்த. ஸ்கின்ல பருவாக வருது அப்படின்னு சொல்லவும் ஸ்கி டாக்டருக்கு பாருங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதெல்லாம் வேணாம் சிஸ்டர், அதெல்லாம் சரியாயிரும். உங்களுக்கு முகிலா பேபி இருக்கான்னு கேட்டிருக்காங்க. என் வீடியோலாம் பார்த்தாலே தெரியும் எனக்கு இருக்கா இல்லையான்னு. அதுக்காக நான் இதுக்கு வந்து நான் ரிப்ளை சொல்ல விரும்பலை. Hi Priya sister, hi Priya sister. Video வந்து ஃபஸ்ட் டைம் நான் இது மாதிரி கமெண்ட்ஸ் படிக்க ட்ரை நான் விளாக் போடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்கேன். இது எப்படி இருந்துச்சுன்னே எனக்கு தெரியலை. நான் பேசுனது உங்களுக்கு கேட்டுச்சா இல்லை முக்கால்வாசி இந்த காக்கா கத்துற சவுண்டு தான் கேட்டுச்சானே எனக்கு தெரியலை. நான் அத்தைகிட்ட வீடியோ போட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். ஒரு சிலது அங்கங்கேயும் குட்டி குட்டி மிஸ்டேக் வந்துச்சு, நான் ஒத்துக்கிறேன். பட் ஃபஸ்ட் டைம்னால எனக்கு திணறுது. அது மட்டும் இல்லாமல் அந்த நேம் படிக்கிறதுக்கே நேம் எல்லாம் சேர்த்து சேர்த்து இருக்கா, செல்வா அந்த விஜய் தனித்தனியாக இல்லாமல் சேர்த்து சேர்த்து இருக்கவும் எனக்கு வந்து அந்த சேர்த்து படிக்கிறதே வரலை, கொஞ்ச நாள் ஆயிடுச்சு அப்படின்னு. பட் வந்து க கண்டினியூவாக இதே மாதிரி சேர்த்து படிச்சிட்டோம்னா எனக்கு கொஞ்சம் பழகும்னு நினைக்கிறேன். நிறையா ஒரு ஓகே, இந்த வீடியோ ஓரளவு ரீச் ஆயிடுச்சு. நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஷார்ட்ஸில் நேம் சொன்னாலும் விஷ் பண்ண சொன்னாலும் மொத்தமாக சேர்த்து இதே மாதிரி நான் வீடியோவாகவே போடுறேன். உங்களுக்கு ஓகேனா நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா, இது ஃபஸ்ட் டைம் தான், இதுக்கு பேட் கமெண்ட் வந்தாலும் சரி, நான் ஒரு சில இடத்துல நேம் மாற்றி சொல்லியிருந்திருப்பேன், மாற்றி வாசிச்சிருப்பேன். பட் எனக்கு வந்து இதான் ஃபஸ்ட்டு. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து நானும் ஓரளவு வருவேன். பட் டைம் ஆயிடுச்சு. வாய்ஸ் நல்லா கேட்குதானே தெரியலை, எனக்கே தெரியும் இந்த காக்கா சவுண்டு தான் அதிகமாக கேட்டுச்சு அப்படின்னு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் கண்டினியூவாக நம்ம வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணிங்கன்னா நம்மளும் ஓரளவு ரீச் ஆகும்னு நினைக்கிறேன். என்னமோ இவ்வளோ நேரம் இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. பாய் பாய்.